பங்குனி மாத ராசி பலன் ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுப்போம், ரொம்ப லாங்கா யோசிக்க வேண்டாம். பங்குனி மாதம்ங்கிறது ஒரு போர்க்களம். ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுக்க. பங்குனி அப்படின்னாலே சூரிய பகவான் மீன ராசியில இருப்பார். மீனத்துல சூரியன். சூரியனை அடக்கிறதுக்கு யாருமே கிடையாது. சூரியன் இல்லைன்னா எதுவுமே இல்லை, அப்படிதானே? ஒரு ஜனனமா இருக்கட்டும், வளர்ச்சியாக இருக்கட்டும், வளர்ச்சியோட எல்லா விஷயத்திலும் சூரியன் தான் இருப்பார். அப்ப சூரியன்கிறவர் ரொம்ப முக்கியமான கிரகம். அந்த கிரகம் வந்து மீனராசியில என்ட்ரி ஆகிறது தான் பங்குனி மாசம். ஆல்ரெடி மீனராசியில வந்து பாத்தீங்கன்னா குரு நட்பா இருப்பார். அதாவது அந்த குரு பகவான் வந்து சிம்ம ராசியில நட்பு, மீன சூரியனுடைய இடத்துல. அந்த குருவுடைய வீடு தான் மீனராசி. சூரியனுக்கு நட்பு, நண்பனுடைய வீட்டுக்கு வராரு. சரி, நண்பனோட வீட்டுக்கு வந்தா நல்லா தானே இருக்கும், ஏன் போர்க்களம்னு சொன்னீங்க? அந்த கேள்வி வரும். அங்க டாமினேட் யாருன்னா சுக்கிரன் உச்சம் பண்ணுவார். உச்சம் வந்து சுக்கிரன், ஆடினார் அழகுராஜா சுக்கிரன். அதனாலதான் மீனராசிக்காரவங்களுக்கு எப்பயுமே ஒரு ஒரு கட்ஸ் இருக்கும். எதையுமே வந்து ரிஸ்க் எடுக்கிறதுல வந்து மீனராசி எப்பயுமே ரொம்ப செலிபிரிட்டியா வருவாங்க. அதை நான் மீனராசியை பத்தி பேசும்போது வரேன். அப்ப அந்த மீனத்துக்குள்ள போய் இந்த சூரியன் உள்ள வரும்போது கண்டிப்பா எதிர்ப்புகள் இந்த மாசத்துல எல்லாருக்குமே வரும். எதிரிகள், எதிர்ப்புகள், போட்டிகள், பொறாமைகள், தேவையில்லாத விஷயத்தை நம்ம இறங்க வேண்டிய சில சம்பவங்கள், தரமான சம்பவங்கள், இது எல்லாமே இந்த மாசத்துல வந்து நடக்கும். இது ஏறத்தாழ பாத்தீங்கன்னா நம்மளுடைய வெயிட்டை காட்டுறதுக்காகவே ஒவ்வொருத்தவங்களுக்கும் கடவுள் ஒரு டாஸ்க் அமைப்பார். இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். கடவுள் நமக்கு ஒரு விஷயத்தை செய்யறாருன்னா அதுல ஏதோ நல்லது நடக்கும். ஆனா அவர் நினைக்கிறத நாம நடத்தினாதான் நல்லது நடக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா சில விஷயத்தை வந்து வேண்டான்னு அவாய்ட் பண்ணிட்டு விலகுவாங்க. அது மாதிரி ஒரு காலத்திலையும் வேண்டான்னு அவாய்ட் பண்ணிட்டு விலகக்கூடாது. சில சந்தர்ப்பங்களை வந்து கிடைக்கும் போதே நம்ம பயன்படுத்தணும். நான் ஒரு சில விஷயங்களை நான் சொல்லுவேன், எல்லாருக்குமே பொதுவா சொல்ற ஒரு விஷயம். நம்ம எதையாவது மறுக்கிறோம், நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை மறுக்கிறான்னா அவனுக்கு மாற்றமே வராது. ஒருத்தர் என்ன, என்னுடைய வாழ்க்கையில சில முன்னேற்றங்கள் வரும்போது என் நண்பன் எனக்கு வந்து போன் அடிக்கிறான், நீ வா உனக்கு இந்த இடத்துல வேலை தரேன் அப்படிங்கிறான். நான் ஓகே சொல்றேன். ஆஹ் இல்ல அதெல்லாம் இப்ப எனக்கு சரி வராது, அதெல்லாம் இல்லை, ஓகே. ஒருத்தர் என்னை கூப்பிடுறாரு, உங்களுக்கு இந்த சான்ஸ் தரேன் அப்படிங்கிறார். சார் அதுக்கெல்லாம் நான் தகுதியான ஆளா அப்பெல்லாம் அதை யோசிக்கல. சார் ஓகே சார் வரேன் சார்.
மறுக்கவே இல்லை. அந்த மறுப்பவனுக்கு மாற்றம் கிடைக்காது. எதையும் மறுக்காம இருக்கிறவனுக்கு தான் மாற்றம் ஏற்படும். உண்மையில நீங்க மறுக்காம ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணி பாருங்களேன், நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஆனா அந்த பங்குனி மாசத்துல எதை எடுத்தாலும் நமக்கு மனசு கேட்டு போடும். அப்புறமா பார்த்துக்கிறேன், எனக்கு வேணாம், இப்ப வேண்டாம். நல்ல விஷயம், நல்ல விஷயத்தை கூட அந்த மனசை ஏத்துக்காது. ஏன்னா ஈகோ ப்ராப்ளம் நிறைய வரும் இந்த பங்குனியில. பங்குனினாலே ஈகோ, மனசு போர்க்களமா இருக்கும், எதிர்க்கிறதுக்கு தயாரா இருக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க, இந்த பங்குனி மாசத்துல மட்டும் அந்த கல்யாணம் எல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்பெல்லாம் கல்யாணம் பண்ணும்போது பங்குனியில பண்ணாதன்னுவாங்க. குடி போறது பங்குனியில பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். வீடு குடி போகக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டா ஈகோ கிராஷிங் ஆகும். ஒரு பையனும் பொண்ணு மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு போறது இல்லை, ரெண்டு ஃபேமிலி சொந்தக்காரவங்க சண்டை, திருப்பி அந்த சண்டை அவன் குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருக்கும், அவன் குழந்தை வளர்ற வரைக்கும் இருக்கும். ஈகோ இல்லையா? இந்த பங்குனி அந்த அளவுக்கு நம்மளை என்ன பண்ணும்னா சொதப்போம். இப்ப என்ன பண்ணலாம்? நான் தான் சொல்றேன், எதையும் மறுக்காதீர்கள். மறுத்தால் மாற்றம் வராது, மாற்றம் கிடைக்காது. நீங்க ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறீங்கன்னா மறுக்கக்கூடாது, ஏத்துக்கணும். நான் அதே மாதிரி சொல்லுவேன், எதையும் எதிர்க்காது. உலகத்துல நாம எதை எதிர்க்கிறோமோ நமக்கு ஏற்றம் கிடைக்காது. நாம நல்லா இருக்கணும் அப்படின்னா சில விஷயத்தை அக்செப்ட் பண்ணணும். அக்செப்ட் பண்ணி அதற்கு பிறகு அந்த எதிர்க்கிறதுக்கான காரணத்தை அவங்கிட்ட சொல்லும் பொழுது நாம நினைச்சது நடக்கும். எடுத்தோட எதிர்க்க ஆரம்பிச்சோம்னா நமக்கு ஏற்றம் வராது. நம்ம வந்து எதிர்க்கிற இடத்துலயே இருந்துகிட்டு இருப்போம், ஏற்றத்தை பார்க்க முடியாது. அப்ப மறுக்கக்கூடாது, எதிர்க்கக்கூடாது. இந்த பங்குனியில நாம முதல்ல அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும். போர்க்களம் மிகுந்த இடம், ஈகோ கிராஷிங் ஆகிற இடம். அதனால உங்க ஃபேமிலியில இருக்கட்டும், உங்க பிசினஸா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உங்க தொழிலாளிகள் முதலாளிகளாக இருக்கட்டும், எந்த உறவுகளாக இருக்கட்டும், ஈகோ மட்டும் இல்லாம பாத்துக்குங்க. பங்குனி சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. mesham முதல் மீனம் வரை. mesham ரொம்ப சிம்பிளா தான் சொல்றோம், ரொம்ப பயப்படலாம் வேண்டாம். உங்க ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல சூரியன் வந்துட்டாரு. நிர்பந்த சக்திகள் உங்களை இயக்குவார்கள். இந்த மாதத்தில் நிர்பந்த சக்திகள், சில நிர்பந்தமா சில விஷயத்தை நீங்க பண்ணி தான் ஆகணும், நடத்தி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. என்ன சார் இப்படி? ஆமா சார், உங்க கௌரவத்தை நீங்க காப்பாத்திக்கிறதுக்கு உங்களை சில பேர் கிடுக்கு பிடி போடுவாங்க. உங்க வாயாலேயே ஒரு வார்த்தையை வர வைப்பாங்க. அதற்கே உங்களை ஜவாப்தாரி ஆக்கி நீங்களே செய்ய வைப்பாங்க. இது இந்த மாசத்துல நடக்கும். சில வார்த்தையை சொல்லிட்டேன்னப்பா அப்படின்னு நம்ம செயல்படுற மாதிரி இருக்கும். சில வார்த்தையை சொல்லிட்டேனப்பா அதனால அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லணும்.
நம்மளை வந்து கீழே தள்ளுறதுக்கு யாராவது முயற்சி பண்ணாங்கன்னா அவங்க ஒரு ஸ்கெட்ச் போடுவாங்க பாருங்க, அந்த ஸ்கெட்ச் இப்ப தெரிஞ்சிடும் நமக்கு. அப்ப நம்மளை யாரும் அழிக்க முடியாது. அந்த கிடுக்குப்பிடியில போய் மாட்டுவோம், மாட்டாமே வெளியில வர முடியாது. அதுல இருந்து வெளியில வர்றதுதான் சாமர்த்தியம். அப்ப மேஷராசிக்காரர்கள் எதிலும் கவனமாக இருங்கள், யாரையும் நம்பாதீங்க இந்த மாசத்துல. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்டதை டப்பு டப்புன்னு பேசுங்க, பட்டு பட்டுன்னு உடைங்க, சிறப்பா இருப்பீங்க. இந்த மாசம் பங்குனியை பொறுத்தவரை பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் விரயஸ்தானத்தில் இருக்கார். அதிகபட்ச நாட்கள் நீங்க இன்னொருத்தவங்களுக்காக, உங்க கௌரவத்திற்காக, பேருக்காக, புகழுக்காக நீங்க செயல்பட வேண்டியதாக இருக்குமே தவிர உங்களுக்காக இருக்காது. ஆனால் நீங்கள் செயல்படக்கூடிய எல்லா நாட்களும் உங்கள் வருங்காலத்தை நல்ல தீட்டக்கூடிய வாரமாக, மாசமாக இருக்கும். எப்படி தீட்டுறது? தங்கத்தை எப்படி தீட்டுவாங்கல்ல, நம்ம ஒரு அழகான விக்கிரகமா மின்ன போறீங்க. mesham மின்னுவதற்கு இந்த மாதம் அழகான மாதம். உங்களை எதிர்காலத்துல ஒரு சிறப்பான விக்கிரகமா மாத்த போகுது. அதற்கு உங்களை நல்ல பலப்படுத்தும். எப்படி எதிரிகளை ஹேண்டில் பண்ணணும், எப்படி நம்ம வந்து ஒரு எகெயின்ஸ்டா நம்மள்ட்ட பேசுறவங்களை எப்படி நம்ம கைக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சாமர்த்தியமான பேச்செல்லாம் பேசி எல்லாரையும் உங்க கைக்குள்ள போட்டுக்க போறீங்க. சிறப்பா இருக்க போறீங்க. மாசத்தோட ஆரம்பம் நமக்கு சில விஷயம் புரியாது. மாசத்தோடைய பிற்பகுதி எல்லாமே உங்க கைக்குள்ள இருக்கும். மாசத்தோடைய இறுதி நீங்க வின்னிங்கான ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்துடுவீங்க. வாழ்த்துக்கள். இந்த மாதம் முழுமையாக முருகனை வழிபாடு பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமியும் சித்தர்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நல்லதை நடக்கும். ரிஷபம், ரிஷபராசி இந்த மாசத்துல விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கான நல்ல நேரம். ஏதாவது ஆபரணங்கள் வாங்குறது, பூமி வாங்குறது, இதற்கான பிளான் போடுறது, இதெல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு சக்சஸ் ஆகும். சார் நான் ஒரு பெரிய கூட்டணி அமைக்கிறதுக்கு பிளான் பண்றேன் சார். நல்லா அமைங்க, உங்களால முடியாம யாரால முடியும்? உங்களுடைய மூளை திறன் இந்த வாரம், இந்த மாசத்துல மிக யோகத்தை கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய மூளை வளர்ச்சி அதிகமாகும். உங்களுடைய பிளானிங்லாம் சப்போர்ட் பண்ணும். சில பேர் எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் வாங்குவீங்க. அதாவது தொழில் சார்ந்த விஷயங்கள் முதலீடுகள் பண்றது, வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், வெளி மாநில பயணங்கள் பண்றது, ரிஸ்கான சில காரியங்களை எடுக்கிறது, இதெல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். தைரியமா இறங்குங்க. தைரியம்தான் இந்த மாசத்துல, பின்வாங்க வேண்டாம்.
ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரியன் உள்ள என்ட்ரி ஆயிட்டார், லாபஸ்தானம். போனா உங்க ஆளுக்கு எதிர்ப்பு, உங்க ராசிக்கு அதிபதிக்கு எதிர்ப்பு அவரு. அப்ப வந்து இந்த காலகட்டத்துல சாமர்த்தியமா செயல்பட்டீங்கன்னா இந்த மாசம் உங்க கையில நிற்கும். பணப்பெருக்கங்கள் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், உயர்ந்த நிலை கிடைக்கும். உங்களை யார் என்ன பேசுறாங்கன்னு அப்படி காதையெல்லாம் தீட்டி வச்சுக்கிங்க. ரிப்ளை பண்ண வேண்டாம், ஆனா ஒருத்தனை தெரிஞ்சு வச்சுக்கிங்க. நிறைய பேர் உறவுகளையும் உள்ளங்களையும் தெரிந்து கொள்வதற்கான நல்ல வாய்ப்பு ரிஷபத்திற்கு. வியூகத்தை வகுக்கக்கூடிய அற்புதமான காலம். ஒரு வியூகம், அந்த வியூகம்லாம் அருமையா வகுத்து எதிர்காலத்தை பத்தியான நல்ல சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்க போகுது. பணப்பிரச்சனைகள் தீரப்போகுது. நிச்சயமாக நல்ல மாற்றத்தை நீங்கள் நிச்சயம் பெறப்போகிறீர்கள். இந்த மாதம் மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க, நல்லது நடக்கும். mithunam, மிதுன ராசியை பொறுத்தவரை கவலைகளுக்கு பஞ்சம் இல்லை. ஆனா கவலைகளை எல்லாம் டிஷ்யூ பேப்பர் மாதிரி எடுத்து தொடச்சி போட்டுட்டு போய்கிட்டே இருக்கிற வேண்டிய நேரம். ஆமா, ஒரு கவலை இருந்தா நின்று யோசிக்கலாம், இதுக்கு என்னடா பண்ணலான்னு. கவலைக்கு மேல கவலை இருந்துகிட்டே இருக்கும் போது அப்ப என்ன பண்றது? தொடச்சி போட்டு போகணும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு பத்தாவது வீட்டுல சூரியன் இருக்கா. பலு, வேலை பலு அதிகரிக்கும். நிறைய ஒர்க்கு தான், எல்லா ஒர்க்கும் நம்ம தலையில தான் நிற்கும். Work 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 work. இந்த அவ்வை சண்முகி படத்துல ஆஹ் கமலஹாசன் நடிச்சிருப்பார். அவ்வை சண்முகி, வேலை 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 வேலைன்னு ஒரு பாட்டு, கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷன் இல்லையா? அது மாதிரிதான் அந்த ஒரு பாட்டு ஞாபகம் வச்சுங்க. பிடிக்காத வேலையெல்லாம் கொடுப்பாங்க, கொஞ்சம் செய்யற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் கவலைப்படாதீங்க, கடவுள் உங்க பக்கம் இருக்கார். உங்களுக்கு புத்திசாலித்தனம் கொஞ்சம் அதிகம், நீங்க அதையும் ஓப்பி அடிக்கலாம். நிறைய சான்சஸ் இருக்கு. எல்லா பேரும் எப்படியோ முடிச்சுனே இருக்க மாட்டான், சில நேரத்துக்கு தூங்கிடுவான். நமக்கு அது நல்ல நேரம். அதனால மிதுனத்துக்கு கடவுள் இருக்கார். உங்க உங்க அதாவது சில பேர் சொல்லுவாங்க, உங்க வேலையை இன்னொருத்தவங்கள்ட்ட நீங்க ஜாயின் பண்ணி விட்டுடலாம், ஆஹ் வெளியில் உள்ளவங்களுக்கு தெரியாது. இப்படி ஒரு வாய்ப்பு உண்டு. நிறைய லீவ் போட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்கள் ஒர்க் பண்றவங்க லீவ் போடுற மாதிரி இருக்கும், நிறைய லீவ் எடுக்கிற மாதிரி இருக்கும். பார்த்துங்க, ரொம்ப ஓவரா லீவ் எடுத்துடாதீங்க, அதுல கொஞ்சம் டேமேஜ் ஏற்படும். ஏன்னா இப்ப தெரியாதுல்ல, பிறகுதான் தெரியும். அது மாதிரி டைமிங், மூணு மணினா மூணு மணிக்கு போக மாட்டோம், ஆறு மணினா ஆறு மணிக்கு போக மாட்டோம். ஒர்க்கிங் ஹவர்ஸ்ல ஒர்க் பண்ண முடியாது, கொஞ்சம் அலட்சியம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா டென்த் பிளேஸு சூரிய பகவான் போய் உட்காந்துருக்காரு. தேவையில்லாம நம்மளை பத்திலாம் நிறைய பேர் வாட்ச் பண்ணுவான், நம்ம என்ன பண்றோங்கிறத பத்திலாம் சிந்திப்பான். என்னைக்குமே வந்து அவனை பத்தி அவனை எவனுமே சிந்திக்க மாட்டான், இன்னொருத்தனை பத்தி தான் சிந்திச்சு பழக்கம். அதனால நாம ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து அப்பதான் உட்காந்துருப்போம். ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் டைமிங் இதாக இருக்கும். ஆ இவர் பாருங்க கிட்டத்தட்ட இதே மாதிரி தாங்க செய்யறாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம். கவனமா இருங்க. அதனால எல்லா விஷயத்திலையும் கவனமா இருங்க. அது உங்களுக்கு பெரிய லாபம். இந்த உங்க மேல பழி போடுவதற்காக காத்திருப்பவர்களுக்கு இது நல்ல லாபம், அதை விட்டுறக்கூடாது. சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, சோதிப்பார், கைவிட மாட்டார், நல்லது நடக்கும். kadagam, இந்த பங்குனி மாசம் உங்க கனவுக்கெல்லாம் பேக்கப் கொடுத்துட்டு லைஃப்ல பழைய ஃபைல்லாம் திருப்பி எடுத்து நம்ம லைஃப்ல திருப்பி ஏதோ ஒரு செய்தி ஆக்கணும், கொண்டு வரணும். நாம ஒரு செய்தி பேப்பர்ல செய்தியா வரணும், தீயா வரணும். அப்படி ஒரு நேரம், ஹார்ட் ஒர்க் டைம். இந்த ஹார்ட் ஒர்க் டைம் நல்லா பயன்படுத்திங்க. இதுல எல்லாரும் சப்போர்ட் பண்ற மாதிரியே இருப்பாங்க, ஒரு பையனும் உங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டான். கடகராசிக்காரங்களே நல்லா தெரிஞ்சுங்க, பங்குனி மாசம் உங்களுக்கு வந்து சூரிய பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அப்படியே கண்ணை மூடிங்கன்னா எல்லா பயிலும் உங்களுக்கு உதவி பண்ற மாதிரி இருக்கும். ஆமா, நீங்க யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ எல்லாம் உதவி பண்ணிட்டே இருக்க மாதிரி இருக்கும். மூச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே நிப்பீங்க, யாருமே உதவி பண்ணிருக்க மாட்டாங்க. அப்ப கண்டதெல்லாம் கனவா? ஆமா. உதவி எப்படி பண்ணுவாங்க? நம்ம அவங்கள சொல்லிக்கிட்டே இருந்தா தான் உதவி பண்ணுவாங்க. சார் சரிங்களா, அம்மா சரி அம்மா, அப்பா சரிங்களா, நம்ம அவங்கள தூண்டணும். மற்றவர்களை தூண்டினாதான் நமக்கு அது லாபம். அதனால கடக ராசிக்காரர்கள் அயராது உழைங்க, விழிப்புணர்வோடு இருங்க, கொஞ்சம் விடாமுயற்சியோடு இருங்க, இல்லையா, விவேகமா இருங்க. என்ன வெறும் அஜித் படமா வந்து சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. அப்படி இல்லை, டைட்டில் தான் சொல்றேன். டைட்டில் தானே லைஃபு. நம்ம ஒரு டைட்டில் வர வேணாமா? கடகராசிக்காரர்கள் நீங்களும் டைட்டில் வின்னரா வரணும். அதனால இந்த மாசத்துல ஒர்க் பண்ணுங்க, நிறைய ஒர்க் பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. இந்த மாசம் ஈகோ ப்ராப்ளம்லாம் வரும், நிறைய கிராஷிங் ஆகும், பார்த்துங்க. அதே மாதிரி சிம்மம், சிம்மத்தை பொறுத்தவரை சிறப்பான மாசம். உங்க எல்லாத்துக்கும் காரணமே உங்கால் தானே, இந்த அதிபதி தானே. சிம்மத்தோட அதிபதி போய் சுக்கிரனோட வீட்டுல உட்காந்து, குருவோட வீட்டுல உட்காந்துருக்காரு. அது சுக்கிரன் உச்சம் பெற்ற இடத்துல போய் உட்காந்துருக்காரு. உங்க ஆள் சாதாரணமா போனாலே பெரும் பிரச்சனை ஏற்படுத்துவாரு. அவருக்கு பிடிக்காத இடத்துல போயிட்டாரு. அவர் உங்களை மட்டும் என்ன சும்மா விட போறாரு? சில இடங்கள்ல நம்ம கப்சிப்புன்னு இருக்கணும். சிம்மராசிக்காரவங்க ரொம்ப பேச வேணாம் இந்த மாசம். ஏன்னா வாதங்கள்லாம் எடுத்துன்னு போனோம்னா சரி வராது. நம்மால் வந்து ஜெயிக்கிறதுலே இருப்பார். சூரிய பகவான் ஜெயிக்கணும், அவருக்கு அதான் ஆசை. அவர் எங்க போனாலும் ஜெயிக்கணும், எங்க போனாலும் ஆட்சியில் இருக்கணும், அவரோட எண்ணம் அப்படி இருக்கும். அப்போ இப்ப போய் என்ன பண்ணிட்டு அவர்கிட்ட போய் எனக்கு சில பிரச்சனை இருக்குனாலும் கேட்க மாட்டார். நமக்கு ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அதனால சிம்மராசிக்காரவங்க வெற்றியை நோக்கி பயணம் பண்ணுங்க. வெற்றி வரும்பொழுது சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம இப்போ ஒரு பயிரிடுறோம்னா கிராமங்கள்ல சொல்லுவாங்க, சில களை எடுக்க வேண்டும் அப்படின்வாங்க. எங்க வாத்தியார் ஒருத்தர் இருப்பார், அருமையான வாத்தியார்.
அந்த சார் வந்து அடிக்கடி அந்த வார்த்தை தான் சொல்லுவார், களை எடுக்கணும் அப்படின்வார். அதனால அந்த களை எடுக்க வேண்டிய காலகட்டம். சில புல்லுருவிகளை எல்லாம் களை எடுத்துட்டு நல்லவர்களெல்லாம் சேர்த்துக்குங்க. நல்ல நேரம் இந்த சிம்மத்துக்கு. உங்களுக்கு நிறைய புத்திசாலித்தனமா பணப்புழக்கங்கள்லாம் நிறைய ஏற்படும். பண விஷயங்கள் நீங்க ஏதாவது எதிர்பார்த்திருந்தீங்க, ஒரு அமௌண்ட், பெரிய அமௌண்ட்டுங்க, அதுவே கிடைக்கும். உங்க பக்கம் இன்னைக்கு இந்த மாசத்துல ராஜயோகம் சிம்மத்துக்கு தான். ரொம்ப தெளிவா செயல்படுங்க, சிறப்பா செயல்படுங்க, நல்லா இருக்கும். சிவனை வழிபாடு பண்ணுங்க. kanni raasi இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பங்குனியில ஏற்கனவே ஈகோல நிறைய டேமேஜ் ஆன ராசி வந்து கன்னி தான். ஈகோ ப்ராப்ளம் எல்லாத்தையும் நீங்க வந்து ஃபேஸ் பண்ணி தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க. ஆனாலும் ஈகோ விடாது இல்லை. ஆமா, ஏன்னா நீங்க முன்னேறது பல பேருக்கு பிடிக்காது. மேக்சிமம் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட ரகசியங்களை வெளியில எதுவும் சொல்லாதீங்க. இந்த மாசத்துல அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ரகசியங்கள் வெளியில சொல்ல வேண்டாம். சாஃப்டா பேசுங்க, ரொம்ப ஹார்டா எதுவும் பேசிட வேண்டாம். ஒரே ஒரு வார்த்தை, ஒரு பாட்டு மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன், அதை மனசுல வச்சுங்க. திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம் அப்படின்னு ஒரு பாட்டு. திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம். இதை கன்னிராசிக்காரங்க மனசுல வச்சுக்கணும். ஏன்னா எவனையாவது தன்னை திருத்தணும்லாம் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பலன் கிடையாது. அதனாலதான் இந்த பாட்டை ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். திருந்தாத உள்ளம், இவன் எல்லாம் போய் திருத்தி நம்ம என்ன பண்ண போறோம்? அதனால திருத்துறத முயற்சி பண்ண வேண்டாம். நாம மாத்திப்போம், அவனுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்திக்கிட்டு பிளானை கொண்டு போவோம், சக்சஸ் ஆயிடுவீங்க. ஏன்னா ஒரு one of the king maker, கன்னிராசினாலே king maker தான். வள்ளுவர் வந்து ஒரு குறள் எழுதியிருக்கார், இதனை இதனால் இவன் முடிக்கும் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு. அந்த குறளை வந்து எனக்கு கன்னிராசிக்கு கரெக்டா பொருத்தமா இருக்கும் இந்த குறளை பொறுத்த வரைக்கும். அதனால இந்த பங்குனி மாசத்துல என்ன விஷயத்த இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனா மைண்ட்ல ஒன்னே வச்சுங்க, யாரையும் மாத்தலாம், யாரையும் மாத்த திருத்திடலாம், இந்த பிளான் கிட்ட மட்டும் போகாதீங்க. Waste time waste, money waste, energy waste. So அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. பணம் கொடுக்கல் வாங்கலாம் சிறப்பா இருக்கும். கன்னிராசிக்கு பெருமாளை நிறைய கும்பிடுங்க, நாராயண வழிபாடு, சின்னதா ஒரு செந்தூரம் வச்சுங்க அடிக்கடி, ரொம்ப நல்ல மாற்றம் ஏற்படும். துளாராசி ரொம்ப நாள் இந்த சோதனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். மருத்துவ பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். குடும்ப பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது தலையிட்டு அதுல பம்ப வழக்குகளை வாங்கி அப்பா இந்த மாசத்துல விட்டுதுடா ஒழிஞ்சுதுடா அப்படின்னு ஒரு திருப்தி கிடைக்கும். இந்த பிரச்சனை ஒழிகிற மாசம் அவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் ஒழிக்கணும். சில நாடகமெல்லாம் போடுங்க. துளாராசிக்காரவங்க நீங்க வந்து ஈஸியா எதுவும் ஜெயிக்க முடியாது, நாடகம் போடணும். ஆமா, நீங்க பெரிய டைரக்டர், சில விஷயத்தை எப்படி கொடுக்கணும் எப்படி சொல்லணும் எல்லாமே உண்மையாவே பேசினாலும் லாபம் இல்லைல்ல. இடையில இடையில லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க பொய்யெல்லாம் பேசி கொடுக்கணும். அதெல்லாம் செய்யுங்க. துளாராசி சிறப்பா இருப்பீங்க. தெய்வீக சிந்தனைகள் ஏற்படும், மனமாற்றங்கள் ஏற்படும். சில பேரை மன்னிச்சு விட்டுருவீங்க. மன்னிப்பு குணம் அதிகமா இருக்கும் துளாராசிக்கு இந்த மாசத்துல. அதுதான் உங்களை வந்து அடுத்த செலிபிரிட்டி ஆக்க போகுது. உயர்ந்த உள்ளமாக மாற போறீங்க.
எப்பயுமே உயர்ந்த உள்ளம்தான், ஆனா எல்லாருக்கும் தெரியணும்ல. விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. விருச்சக ராசி. விருச்சகத்தை பொறுத்தவரை இந்த மாசத்துல செவ்வாய் உங்களுடைய பலத்தோட உட்காருவார். அதனால உங்களுக்கு பூர்வீக சம்பந்தமான நல்ல செய்திகள் வந்து சேரும். Good news. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, உங்களுக்காக வந்து பணத்தை சேர்க்கறது, உங்களோட நீண்ட நாள் கனவுகள் மெய்ப்பட வருது. உங்களை பத்தி உங்க ஒரு அங்கீகாரம் இல்லாம, இல்லை உங்களை யாராவது அவாய்ட் பண்ணியிருந்தாலோ, இல்லை யாராவது உங்களை ஏற்றுக்காம இருந்தாங்களோ, அவங்கள போய் ஏற்றுக்க போறாங்க. அவாய்ட் பண்ணவங்க வந்து சேர போறாங்க, உங்களை உயர்த்தி பார்க்க போறாங்க. இந்த வாரத்துல இப்படி, இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இப்படிலாம் நடக்க போகுது. ஒன்னே ஒண்ணுதான், மறதி அதிகமாகும். மறதி அதிகமாகும் விருச்சக ராசிக்கு. மறதியை மட்டும் பார்த்துங்க, கோவப்படாதீங்க. கோபமும் எல்லையை மீறும். இந்த மாசத்துல கோபம் அதிகமாகும், மறதி அதிகமாகும். இந்த ரெண்டை மட்டும் கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். தியானத்துக்கு போலான்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. நீங்க யோகா தியானம்லாம் போயிட்டு உட்காந்துருக்காதீங்க, அங்க போய் கோவப்பட்டுருவீங்க. ஏன்னா உங்களுக்கு கோபமும் மறதி எந்த இடத்துல ஏற்படுது அப்படின்னா, பிடிக்கலைன்னா கோவம் வந்துடும் இல்லையா? ரூல்ஸ் எவனும் ஃபாலோ பண்ணல, அவ்வளோதான், அது திருப்பி திருப்பி ஆகிடும். ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவான், அதான் நீங்க நினைக்கிறது. அதனால எங்கேயாவது போயிட்டு ரூல்ஸை ஃபாலோ பண்ணதுனால அங்கேயும் கோவப்பட்டுறக்கூடாது. சித்தர்களை வழிபாடு பண்ணுங்க. எங்கேயாவது போய் கண்ணை திறந்துக்கிட்டு சாமியை கும்பிடுங்க. இந்த கண்ணை மூடிக்கிட்டு சாமி கும்பிட்ற வேலையெல்லாம் வேணாம். அது நிறைய பேர் செய்கிறாங்க. கோயிலுக்கு போறாங்க, சாமி கும்பிடும் போது பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு சாமி கும்பிட்றாங்க. பார்க்க வேண்டியது அவர் தானேங்க, ஏங்க அங்கே போய் மாட்டிட்டு மூடிட்டீங்க? மனசை திறங்க, மனசை திறக்கணும். மனசுல ஓப்பனா சாமிகிட்ட என்ன பேசணும், நான் யாருன்னு சாமிகிட்ட சொல்லணும். ஒரிஜினலா நான் யாரு, நான் வெளி உலகத்துக்கு நல்லவன் மாதிரியே இருப்பேன், உள்ளுக்குள்ள எவ்வளவு அயோக்கியனா இருப்பேன், நான் அயோக்கியன் அப்படின்னு கடவுள்கிட்ட சொன்னாதான் தம்பி ஒத்துக்கிட்டான் ஐயா, அவன் கொடுத்துருவோம் அப்படின்னுவார் இல்லையா? அது மாதிரிதான் உண்மைகளை பேச வேண்டிய நேரம். நிறைய நல்லது நடக்க போகுது, ஆனா நிறைய விஷயங்களுக்கு வெயிட் பண்ணி தான் நல்லது நடக்க போகுது. அந்த வெயிட்டிங்ல லாஸ்ட், இந்த மாசத்தோட லாஸ்ட் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்ததுக்கு பெருமை கிடைச்சிடும். ரொம்ப நல்லது நடக்கும். முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு சரியா பாத்தீங்கன்னா நாலாவது வீட்டுக்குள்ள சூரியன் உட்கார்றார். தாய் தகப்பனார் கருத்து வேறுபாடுகள் வரும். சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் வில்லங்கமா மாறும். நம்ம என்ன நினைப்போம்னா இது என்ன பெருசாக போகுதுன்னு நினைப்போம். இந்த பங்குனி மாசத்துல அது பெருசாகும். அதனால எதையுமே பெருசாகும் நம்ப நம்புங்க, அது ஒண்ணுமே ஆகாது, புஷ்ஷுன்னு போயிடும்.
ஆமா, ஒன்றும் வெடிக்காதுங்க, இது சின்ன வெடி அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது பாம் மாதிரி சல்லுன்னு வெடிக்கும். இது பாம்புங்க வெடிச்சிரும் அப்படின்னு நினைச்சு பாருங்க, ஒண்ணுமே இருக்காது, ஊசி வெடி மாதிரி ஆயிடும். அதனால இப்போ மாத்தி யோசிங்க. தனுசு ராசி, இப்போ உங்க ராசிக்கு நாலாவது இடத்துல போய் சூரியன் உட்கார்றாரு, குருவோட வீடு. நீங்க ஏதாவது தப்பு பண்ணாலோ, ஏதாவது சங்கடத்துல மாட்டிட்டாலோ, ஒருத்தவங்க ஒரு விஷயத்த மறைக்கணும்னு ஆசைப்பட்டாலோ மாட்டிப்பீங்க. எதையும் மறைக்காதீங்க, ஓப்பனா இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரியவர்கள்ட்ட எச்சரிக்கையா ஒரு பொய் சொன்னாலும் கரெக்டாக சொல்லுங்க. பொய் சொல்றதை விட என்ன தெரியுமா, இந்த பொய்யை காப்பாத்துறது பெரிய கஷ்டம். உண்மை பேசிட்டு ஈஸியாக நடந்து போகலாம், அன்னைக்கு பிரச்சனை அடி வாங்கிட்டு போயிடலாம். இந்த பொய் சொல்லிட்டு என்னைக்கு விடுண்டா அடி அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். அதனால பார்த்துருங்க. தஸ்தாவேஜுகள், உங்கள்கிட்ட இருக்கிற பேப்பர்ஸு, உங்கள்கிட்ட இருக்கிற செய்திகள் எல்லாமே கவனமாக வச்சுக்கங்க. முக்கியமாக இந்த பாஸ்வேர்டு, இந்த என்ன சொல்லுவாங்க ஏடிஎம் கார்டு, இதிலெல்லாம் ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்கணும் தனுசு ராசி. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. உங்களை ஈகோ இப்படி தட்டி தூக்குவாங்க. உங்களை நம்மளை எப்படியாவது வார்த்தையை கொண்டு வரணும்னு ஆசைப்படுவாங்க. எதுக்கும் விடாதீங்க, வார்த்தையே விடாதீங்க. அதில் மட்டும் கவனமா இருங்க. உங்க கடவுள் உங்க பக்கம் இருக்கார். ஏன்னா நம்ம மக்கள் என்றைக்குமே என்ன பண்ணுவாங்க, நம்ம வாயிலேருந்து வார்த்தையை வர வச்சு நம்மளை வம்புக்கு இழுத்து நம்மளை தெருவில் இழுத்து விடணும். இதான் வேலை. இதுக்கெல்லாம் நம்ம இடமே கொடுக்கக்கூடாது. இதுதான் இப்போ இவ்வளவு தெளிவாக பேசிட்டு இருக்கிறேன். அதனால எந்த தொழிலில் இருந்தாலும், எங்கே வேலை பார்த்தாலும், எங்கே ஹவுஸ் ஒய்ஃபு, நீங்கள் எங்கே எங்கே இருக்கீங்க, உங்கள் லைஃப் என்னவா இருக்கோ அதில் வார்த்தை விடாமல் பார்த்துங்க, நல்லா இருப்பீங்க. மகரம், ஆஞ்சநேயர் தான் கும்பிட சொன்னேன் தனுசு ராசிக்காரங்க. மகர ராசி, மகரத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல சூரிய பகவான் உட்கார்றார். அதனால சகோதர சகோதரிகள் உறவு, முக்கியமா ரத்த உறவுகள்கிட்ட கவனமா இருங்க. பெத்த உறவு, ரத்த உறவுகிட்டையும் கவனமா இருங்க. மகர ராசிக்காரவங்க தூரமா இருங்க, ஒதுங்கி இருங்க. சில உறவுகளுக்காக சில நண்பர்களை இழந்துடாதீங்க. யாராவது உங்களை இப்ப வந்து உங்க மூல செலவு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மூல செலவுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. மகர ராசிக்காரவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து அவங்க நினைக்கிற ஒரு விஷயத்தை அடையிறதுக்காக உங்களை ப பணைய கைதியாக, பணைய காய்களாக மாற்றுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுக்குள்ள போகக்கூடாது. அதனால மகர ராசிக்காரர்கள் யார் எது சொன்னாலும் நீங்க யோசிங்க, சமயோஜிதமா யோசிங்க. முக்கியமா ரத்த உறவு, பெத்த உறவுட்டு கவனமா இருங்க. பங்காளி சண்டை, அங்காளி சண்டையெல்லாம் இருந்ததுன்னா அப்படியே ஒண்ணு முடிச்சிங்க, தொடர வேண்டாம். சண்டை வர மாதிரி இருந்தால் ஒதுங்கி போயிடுங்க, அது நல்லது. நம்ம நல்லா போற ரூட்ல போய் அவங்க குழப்பிடுவாங்க இப்ப. அதனால எதிர்த்து ஜெயிக்கலாம்லாம் இப்ப நினைக்காதீங்க. மறைஞ்சு அடிக்கிறதுல தான் சக்சஸ். எதிர்த்துலாம் அடிக்க முடியாது, வேண்டாம். அதுவும் பங்குனி மாசத்துல போய் எதிர்த்து அடிக்கிறேன்னு போய் பிரச்சனை, அது நமக்கு வம்பு வழக்குகளில் போய் நிற்கும். இந்த ஆள் இப்பதான் ஏழரை சனி விட்டு விலகி போறாரு.
அப்புறம் நம்ம இப்போ போய் நம்ம ஏழரை கூப்பிடக்கூடாது. ஏழரை விலகுது, ஏழரை உறவுக்காரன் மூலமா கூப்பிடலாமா? தப்பு தப்பு, வேணாம், செய்யாதீங்க. அது மாதிரி சில உறவுகளை நான் இணைக்கிறேன், சில நண்பர்களை இணைக்கிறேன், இப்படிலாம் வேண்டாம், இணைக்கவும் வேண்டாம், சேர்க்கவும் வேண்டாம். அது எது நடந்தது நடந்தது, கதம் கதம், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு மனசை திடப்படுத்திங்க. ஆமா, இதுல திருப்தியா இருங்க. உங்களுக்கு ஏழுமலையானோட துணை பரிபூர்ணமா உண்டு, நல்லா இருப்பீங்க. கும்பராசி, இந்த பங்குனி மாசம் சில குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வு ஏற்படும், ஒரு நல்ல முதிர்ச்சி கிடைக்கும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இழுபறியா இருந்த காரியங்களுக்கு ஒரு முடிவு வருவீங்க. இதை இப்ப பண்ணிடலாம், இதை செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசி நம்ம பல பேருக்கு சுமையாவே இருக்கமே அப்படின்னு மனசுல ஃபீல் பண்ணும். ஆனா உள்ளுக்குள்ள என்னன்னா நிறைய பேருக்கு நம்மளாலதான் வாழ்வு இருக்கு அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தும். ஒரு பாட்டு ஒண்ணு, அது என்ன படம் பேர் தெரியல எனக்கு, உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி அப்படின்னு ஒரு பாட்டு, ரஜினிகாந்த் படம். அந்த பாட்டை ஞாபகம் பண்ணி பாருங்க, உண்மையிலே கும்பத்துக்கு அது சிறப்பா இருக்கும் அந்த பாட்டு, உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி. ஆமா, அதுதான் இந்த மீனராசி. நம்ம வந்து தெய்வ பலம் அதிகமா இருக்கும் மீனராசிக்கு. தெய்வம் தான் உங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. மீனத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல நண்பர்கள் உதவி பண்ண போறாங்க. மனசு போல உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. பக்கத்துல ஒரு எதுக்குமே உதவாம பக்கத்துல யாராவது இருந்திருப்பாங்க, இப்ப அவங்களால ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. என்னய்யா உதவாம இருந்தா இந்த இந்த ஆளால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இந்த ஆளால எனக்கு நான் நன்மையா அப்படின்னு ஒரு நன்மையே கிடைக்க போகுது. ஆமா, சில பேர் வீடு மாறுறது, இடம் மாறுறது, வாடகை வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போறது, இதெல்லாம் இப்ப நடக்க போகுது. குடும்ப தகராறுகள், சில பேருக்கு மனக்கசப்புகள் ஏற்படும் மீனராசிக்கு. பயப்படாதீங்க, ஒரு நல்ல மாற்றத்துக்கான அறிகுறி. நீங்களும் வெளியில போக மாட்டீங்க, சண்டை வந்தாதானே வெளியில போகணும், வெளியில போனா தானே முன்னேற்றம் வரும். முன்னேற்றத்தை நோக்கி பயணம் இந்த பங்குனி மாசத்தில் மீனத்திற்கு. முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த பங்குனி மாசம் ஈகோ ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். அதனால ஈகோ ப்ராப்ளத்துல மட்டும் கவனமா இருங்க. ஈகோ இருக்கிற இடம் இருட்டு இருக்கிற இடம், இருட்டு வெளிச்சத்துக்கு எதிரி. அதனால ஈகோ இல்லாம இந்த பங்குனியை கடப்போம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அடுத்து உங்களை அழகாக இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.